Aghavoli அறக்கட்டளை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை அஞ்சாம் தேதி அபிஷியலா ரெஜிஸ்டர் பண்ணி blood donation, food donation, adoption, அதுக்கப்புறம் எஜுகேஷன் ரெக்வஸ்ட்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம அகவொலி அறக்கட்டளை சார்பாக நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஏழாவது ஆண்டோட நிறைவு விழால நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ இதை செலிப்ரேட் பண்ற விதமா ரோட் சைட்ல இருக்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட ஆர்ஃபன்ஸுக்கு நம்ம ஃபுட் ப்ரொவைட் பண்ணி இந்த செவன்த் இயர் ஆனிவர்சரியை சூப்பரா நாங்க செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி நம்மளுடைய தொண்டு வரப்போற வருடங்களையும் தொடரும் அப்படின்றத சொல்லிட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.